சாதிகளை அடிப்படையாக கொண்ட சண்டைகளுக்கு, கொடுமைகளுக்கு, வன்முறைகளுக்கு அரசாங்கம் தான் காரணம். இந்த சாதி அந்த சாதி, அவங்க தான் சாதியை உருவாக்குனாங்க, இவங்க தான் சாதியை உருவாக்குனாங்க, பார்ப்பனர்கள் தான் சாதியை சாதியை வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு நம்ம வந்து அவர்கள் மேல் குற்றம் சுமத்துவது அர்த்தமில்லாது. ஏன்னா ஒரு அரசாங்கம் நினச்சா ஒரு சாதியை ஒழிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட முடியும். ஒரு அரசாங்கம் நினச்சா சாதியை ஒழிக்க முடியும். அவங்களுக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்குது. அரசாங்கங்கிறது யாருன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு, அவங்களுக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்குது. அவங்க வந்து சாதியை ஒழிக்கணுங்கிற அந்த முயற்சியே இல்லாமல் இருக்காங்கல்ல. சாதியை ஒழிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஒழிக்கணும், ஒழிக்க முடியுமா முடியாதா, அதற்கு என்ன இவர்கள் முயற்சி எடுத்தார்கள் அப்படின்னு ஒன்று ஒன்று இருக்குல்ல. அந்த முயற்சியே எடுக்காமல் இருக்காங்களே. அப்போது அவங்க நினச்சா வந்து சாதியை ஒழிச்சு சாதியை ஒழிக்கிறதுக்கு அந்த முயற்சி எடுத்தால் தான் ஏகப்பட்ட வழிகள் வந்து தெரியும். அதை பண்ணி பார்க்கலாமா, இதை பண்ணி பார்க்கலாமா, வேறு என்னென்ன பண்ணால் சாதியை ஒழிக்கலாம், சாதியை சாதி இருப்பதற்கு என்ன அவசியம், என்ன தேவை, அப்போ அது அந்த தேவையை வந்து வேறு எந்த வகையில் வந்து நம்ம அதை பூர்த்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதியை ஒழிக்கிறதுக்கு க அரசாங்கம் என்ன முயற்சி எடுத்தது? முயற்சி முயற்சி எடுக்கவே இல்லை. அப்போ அரசாங்கம் முயற்சி எடுத்திருந்ததுன்னா இந்த சாதி வந்து ஒழிஞ்சிருக்கும், குறைஞ்சிருக்கும், ஈஸியாக ஒழிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது அப்போ அரசாங்கம் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். இவர்கள் தான் சாதியை உருவாக்கினார்கள், அவர்கள் தான் சாதியை உருவாக்கினார்கள், இந்த நால் வர்ணம் தான் சாதியை உருவாக்கிச்சு, பிராமணர்கள் தான் சாதியை உருவாக்கிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிராமணர்களை கை காட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அந்த அரசாங்கம் நினச்சா சாதியை சாதியை வந்து ஒழுக்க ஒழிக்க முடியும். அப்படி இருக்கும்போது அரசாங்கம் தான் இப்போ மதுவை ஒழிக்கணும் அப்படின்னா நம்ம அரசாங்கம் தானே முயற்சி எடுக்கணும். அப்போ அரசாங்கமே மது மதுக்கடைகளை திறக்கும் பொழுது அப்போ மதுவை எப்படி ஒழிக்க முடியும்? அப்போ அரசாங்கம் என்ன முயற்சி எடுத்தது? அரசாங்கங்கிறது அவ்வளோ மக்களுக்கு எது தேவை தேவையில்லாதது என்பதை தீர்மானிக்கின்ற சக்தி அவர்களுக்கு இருக்கிறது. அப்போ இன்றைக்கி போதை இல்லாத ஒரு மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. போதை அப்படிங்க அப்படிங்கிறது மக்கள் பயன்பாட்டில் இல்லை அப்படின்னா அது காரணம் அரசாங்கம் தானே. அது காரணம். அரசாங்கம் வந்து அதை கட்டுப்பாட்டில் அதை வந்து ஒழிக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டதால் அதை யாரும் இங்கே வந்து விற்க முடியாது. அது மாதிரி தாங்க குற்றங்கள் வந்து ஏன் வெளிப்படையாகவே எதுவும் நடக்கிறதில்ல அப்படின்னா குற்றங்களுக்கு எதிராக அரசாங்கம் இருக்கிறது. அப்போ அரசாங்கம் தான் சாதி சாதியை அனுமதித்து அது அதன் அடிப்படையில் நடக்கிற சண்டைகள் வன்முறைகளுக்கு வழிவகுத்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம்தான் காரணம். வேற யாரையும் நம்ம சொல்லக்கூடாது. அவங்க தான் சாதியை உருவாக்குனாங்க, இவங்க தான் சாதியை உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் குற்றம் சாட்டவே கூடாது. அதனால் அரசாங்கம் தான் சாதியை உருவாக்கியது, உருவாக்கி பாதுகாத்து கொண்டு இருக்கிறது, உருவாக்க அனுமதித்திருக்கிறது. அதை பாதுகா காலங்காலமாக இந்த ரெண்டாயிரம் வருஷம் அதில் சாதி வந்து ஒரு ஆயிரத்தி ஆயிரம் வருஷமாக இருந்துச்சா அல்லது ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக இருந்துச்சா? இது ஆனால் இந்த ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துலேயும் எந்த ஒரு காலகட்டத்துலேயும் சாதியை ஒழிக்கணும்னு எந்த ஒரு அரசாங்கமும் முயற்சி செய்யலை. காரணம், இந்த சாதியை அந்த நாட்டை ஆட்சி செய்கிற அந்த அரசாங்கத்தில் அரசாங்கத்தை நடத்துகிற அந்த ஆட்சியாளர்களுக்கே சாதி வெறி இருந்திருக்கிறது.
சாதி மீது பற்று இருந்திருக்கிறது. அதனால தான் அவங்க சாதியை வந்து ஒழிக்கவே இல்லை. அப்போ சாதி பற்று இல்லாத ஒருத்தர் யாராவது ஆட்சி செய்ய வந் வந்தால் மட்டும்தான் அவங்க அந்த அந்த முயற்சி எடுப்பாங்க. அதற்கான சாத்தியங்கள் குறித்து அவர்கள் மு முயற்சிகளை எடுத்து சாதியை ஒழிப்பதற்கு முயற்சி. அப்போ அரசாங்கம் தான் காரணம். யாரையும் வந்து வேறு யாரையும் நம்ம குற்றம் சொல்லவே கூடாது, அது தப்பு. அது நமது ஒரு அரசாங்க உண்மையை வந்து அதனால தான் அரசாங்கம் வந்து ஏதோ நம்ம கிடையாது, மக்கள் எல்லாருமே வந்து இந்த சாதியை ஒழிக்கிறதுக்கு அரசாங்கத்தால் முடியும் அப்படிங்கும்போது, ஆனால் மக்கள் வந்து யாரை கையை காட்டினாங்க, அவங்க தான் சாதியை உருவாக்குனாங்க, இவங்க தான் சாதியை உருவாக்கணும்னு கையை காட்டுறாங்களா? அதனால் அரசாங்கம் தப்பிச்சுக்குது. ஓஹோ நம்ம இல்லை போலுக்க அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. சாதி வந்து இங்கே இருப்பதற்கு நாம் காரணம் இல்லை என்று மக்கள் நினைக்கிறார்கள், அதனால் நாம் தப்பித்து கொண்டோம், யாரையாவது அவங்க குறை சொல்லிட்டு போட்டோம், அதனால் அது வரைக்கும் நமக்கு நல்லது அப்படின்னு நினச்சிட்டு அரசாங்கம் வந்து அந்த குற்ற அந்த பழியை ஏற்றுக்கொள்ள அரசாங்கத்தின் மீது அந்த பழி போய் சேராமல் வேற யார்கிட்டையும் நம்ம பழியை சொல்கிறோம். அதனால் ஒரு அரசாங்கம் நினச்சா சாதியை ஒழிப்ப சாதியை எளிதாக ஒழிக்க ஒழிக்க முடியும். அப்படி இருக்கும்போது எப்படி சாதியை ஒழிக்கலாம் அப்படின்னா, யாரெல்லாம் சாதியில் நம்பிக்கை இல்லையோ அவங்களுக்கு ஒரு சான்றிதழை கொடுத்துருங்க. அப்போ அதற்கான எண்ணிக்கையை வந்து எத்தனை பேர் இந்த தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர் சாதி பேர்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டு எல்லாருமே வருவாங்க. அந்த அளவுக்கு யாருக்கெல்லாம் சாதி மேலே நம்பிக்கை இல்லையோ அவங்கெல்லாம் அந்த சான்றிதழை பெறுவார்கள். அப்போ நம்ம கணக்கிட்டு சொல்லலாம், இத்தனை பேர் இத்தனை இத்தனை பேருக்கு வந்து சாதி மீது நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே சொல்லிடலாம். நிறைய பேர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வேண்டாம்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், சாதிக்கு எதிராக கோஷமிடுகிற அரசியல் தலைவர்கள் வேறு வழியே இல்லாமல் அந்த நான் சாதியில் இல்லை என்கிற சான்றிதழை அவர்கள் பெற்றே ஆக வேண்டும். அப்போ அவர்களை தொடர்ந்து அவர்களுடைய அவருடைய தொண்டர்களும் வந்து தான் ஆகணும். அதே மாதிரி வந்து கடவுள் மறுப்பாளர்கள், சாதி மறுப்பாளர்கள் இரு இருக்கிறாங்கல்ல, பெரியார் பெரியார் திக, திராவிட முன்னேற்ற கழகம், அப்படி திராவிடர் கழகம் அவங்கெல்லாம் இருக்காங்க. அப்போ அவங்களும் அப்படி பெரிய கூட்டமே வந்து அந்த சான்றிதழை பெறுவார்கள். அப்போ நம்ம கணக்கிட்டு சொல்லிடலாம், இத்தனை சா சாதியில் இல்லாதவர்கள் தமிழ்நாட்டில் இத்தனை பேர் இருக்காங்க அல்லது இந்தியாவில் இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடிகிட்டே போகும். எளிதாக ஒரு சாதியில் இல்லை அப்படின்னு, சாதி என்பது ஒருத்தருக்கு விழிப்புணர்வு ஏற்படுகிற, சாதி என்பது பொய் என்று விழிப்புணர்வு அந்த உண்மை வந்து அவருக்கு உணரும்போது அதற்குரிய சான்றிதழை அவர் எளிதாக பெறணும். ஒரே நாளில் பெறுகிற அந்த அந்த எளிமை இருக்கணும். இன்றைக்கி வந்து நான் சாதியில் இல்லை என்கிற சாந்தியில் சான்றிதழை பெற வேண்டும் என்றால் கடுமையாக போராட வேண்டியிருக்கு, கோர்ட்டுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கு. அவ்வளோ சிரமப்பட்டு ஒருத்தர் போராடணும், போராடித்தான் ஒரு நான் சாதியில் இல்லை என்கிற சான்றிதழை பெற முடியுமா, பெற வேண்டுமா? அது எத்தனை பேர் அந்த அந்த போராட்டத்தை எதிர்கொள்ள துணிவார்கள்? அதனால் வந்து எளிதாக கிடைக்கணும். எளிதாக கிடைச்சிட்டாக்கா விண்ணப்பித்தாலே எளிதாக கிடைக்கும்படி அந்த சான்றிதழை பெற்றுவிட்டாலே இங்கே சாதி என்பது ஒளிந்து கொண்டே வந்துவிடும். நிறைய நிறைய நடிகர்கள் வருவாங்க சாதியில் இல்லாத சான்றிதழை பெறுவதற்காக. அவர்களை தொடர்ந்து ரசிகர்கள், அவருடைய ரசிகர்கள் வருவாங்க.
அந்த மாதிரி பெரிய எண்ணிக்கை இங்கே கூடிக்கிட்டே போகும். அதனால் சாதி வந்து இன்னும் சாதியில் சாதி இங்கே இன்னும் உயிரோடு இருப்பதற்கு அரசாங்கம் தான் காரணம். அரசாங்கம் தான் அதை பாதுகாத்து கொண்டிருக்கிறது சாதி. அதனால் சாதியை அடிப்படையாக கொண்ட வன்முறைகளுக்கு, சண்டைகளுக்கு, தீண்டாமைகளுக்கு அத்தனை பொறுப்பேற்க வேண்டியது வந்து அரசாங்கம் மட்டும்தான். இவ்வளோ காலம் ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இந்த சாதியை பாதுகாத்து வந்தது அரசாங்கங்கள் தான். இன்றைக்கும் அது பாதுகாப்பாக வச்சுருக்குது அப்படின்னா அது அரசாங்கம் தானே ஒழிய வேறு யாரையும் குற்றம் சாட்டி எந்த பிரயோஜனமும் இல்லை. அது வந்து நமது கவனத்தை திசை திருப்புகிற ஒரு முயற்சி தான். குற்றவாளி ஒருவர் இருக்க அவர் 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 தப்பிச்சு குற்றவாளிங்கிறது இந்த அரசாங்கம் தான். ஆமாம், அவர் அவர் மேலே உள்ள அந்த கவனத்தை திசை திருப்பி வேறு யார் மேலேயோ இவரில் அவர் தான் இவர் தான் நம்ம தான் வந்து குற்றவாளிகளை சரியாக இனங்காணாமல் வேற எங்கேயோ போகிறோம். அதனால் ஒரு சாதியை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இப்போ அரசாங்கத்தை நோக்கி நமது முயற்சி முன்னெடுப்பு இருக்க வேண்டும். அவர்களால் மட்டும்தான் சாதியை ஒழிக்க முடியும்.